சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
மங்களூரு குண்டு வெடிப்பிற்கும் பெங்களூரு குண்டு வெடிப்பிற்கும் தொடர்பு இல்லை என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஒயிட்ஃபீல்டு அருகே பிரபல ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டல் செயல்பட்டு வருகிறது. அங்கு வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி அளவில் 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். உணவக ஊழியர்களும் வாடிக்கையாளர்களுக்கு உணவு விநியோகம் செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பயங்கர சத்தத்துடன் அடுத்தடுத்து 2 குண்டுகள் வெடித்தன. இந்த சம்பவத்தில் ஒரு பெண் உட்பட 10 பேர் காயமடைந்தனர். பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் முகமுடி மற்றும் தொப்பி அணிந்த ஒரு நபர் டைமரை செட் செய்து குண்டை வெடிக்க வைத்துள்ளார். துணை முதல்வரும் உள்துறை அமைச்சரும் குண்டு வெடித்த ஹோட்டலை பார்வையிட்டனர். நான் இன்று மருத்துவமனைக்கும் சம்பவ இடத்திற்கும் செல்ல உள்ளேன். இது ஒரு அமைப்பின் வேலையா இல்லையா என்று தெரியவில்லை. தீவிர விசாரணை நடந்து வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தை வைத்து பாஜக அரசியல் செய்யக்கூடாது என்று வலியுறுத்திய அவர், மங்களூரு குண்டுவெடிப்பிற்கும் பெங்களூரு குண்டுவெடிப்பிற்கும் தொடர்பில்லை. குண்டுவெடிப்பு சம்பவம் இன்னும் விசாரணையில் உள்ளது. அறிக்கைக்கு பின் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.